ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா மத்தி மீன் குழம்பு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மத்தி மீன். இது வந்து ஒரு அரை கிலோ இல்லை முக்கால் கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி ஒன்றும் கட் பண்ணல, மிளகு, சீரகம், மெயினாக வெந்தயம் தேவை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா சூடு ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிறதுல இது வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். கிண்ணத்தில் போட்டு வச்சது நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். திரும்ப கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் அதிலே கொஞ்சம் இருக்குது. முன்ன தக்காளி வெங்காயம்லாம் வதக்கணும்ல, அதனால அதிலே கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம், இந்த அளவுக்கு மட்டும். இதில் கடுகு கொஞ்சம், திரும்ப வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், ரொம்ப கசப்பாயிடும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்ச இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா ஓரளவு கொதிச்சு கொதிச்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிச்சு வந்தால் மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.